ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு ஒரு அற்புதமான ஒரு மகானை பற்றிய பதிவு. பொதுவாகவே ஆன்மீகம், இறை நம்பிக்கை இந்த ரெண்டு விஷயத்தையும் பேசும்போது சில மனிதர்கள் அதை நேரில் பார்த்ததுண்டா, கேட்டதுண்டா, கண்டதுண்டா அப்படின்னு நிறைய ஒரு கேள்விக்குறிகளை, கேள்வி கணைகளை நம்மேல் தொடுத்துறது நிறையா நாம் பார்க்குறோம். அதற்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு பெரிய மகான் மனிதனாய் பிறந்து மனிதர்களோடு கலந்து சக மனிதனாய் வாழ்ந்து இறைவனாய் மாறிய ஒரு அற்புதமான வரலாறை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. இன்றைய பதிவு சீரடி சாய்பாபானுடைய வரலாற்றை இன்றைய பதிவு உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கும். நீங்கள் சீரடி சாய்பாபானுடைய தீவிர பக்தராக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாபானுடைய பக்தர்கள் எத்தனை பேர் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வழிவகை செய்யும். சீரடி சாய்பாபானுடைய தாய், தந்தை, சொந்த ஊர், இயற்பெயர் என்ன யாருக்குமே தெரியல. பாபாவை பொறுத்த வரைக்கும் 1854ஆம் வருஷம் தனது 16வது வயதில் சீரடிக்கு வந்ததாகவும், அப்போது ஒரு மதிப்பாக 16 வயது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சீரடிக்கு வந்த சில நாட்களில் அங்கிருந்து அவர் கிளம்பி போகிறாரு. அவர் எங்கே போனாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. சில வருஷம் கழித்து சாந்த் பட்டேல் அப்படின்னு ஊர்க்காரர் என்ன செய்கிறாருன்னா காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. அப்போ வந்து பக்கீர் மாதிரி காட்டுக்குள்ளே பார்க்குறாங்க, அவரோட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நெருப்பை எரிய வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ வந்து பக்கத்தில் அவருக்கு வந்து நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கான ஒரு உபகரணங்கள் கையில் இல்லாதனால பாபா என்ன செய்கிறாரு, தன்னோட கையில் இருந்த கத்தியில் நிலத்தை வந்து தோண்டும் போது அங்கிருந்து நெருப்பு வந்ததாக வரலாறு வருது. அதுக்கப்புறம் தன்னுடைய கைத்தடியால் பூமியை அடிக்கிறாரு. அப்போ வந்து தண்ணி வருது. இந்த ஆச்சரியத்தையெல்லாம் பார்த்துட்டு சாந்த் பட்டேல் என்ன செய்கிறாரு, இன்னும் மேலும் சோதிக்கணும் பாபாவை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்னால் காணாமல் போன என்னுடைய குதிரையை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி பாபாட்ட கேட்குறாரு. பாபாவும் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அந்த குதிரை எங்கே இருக்குன்னு சொல்லி சாந்த் பட்டேலுக்கு சொல்கிறாரு. அப்போ தான் வந்து சாந்த் பட்டேல் பாபானுடைய மகிமை என்ன அப்படின்னு உணர்றாரு. சாந்த் பட்டேல் என்ன செய்கிறாரு, தன்னோட வீட்டுக்கு பாபாவை கூட்டிகிட்டு போகிறாரு. கொஞ்ச நாள் அவர் வீட்டிலேயே பாபாவும் தங்கியிருக்கிறாரு. ஒரு அற்புதமான உபசரிப்பை வந்து பாபா கொடுக்குறாருங்க. சாந்த் பட்டேலுடைய உறவினுடைய ஒரு திருமண நிகழ்வுக்காக சீரடி போன போது அங்கு பாபானுடைய ஒளி பொருந்திய அந்த தெய்வீக கலையை பார்த்துட்டு மகால் சபாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்து ஒருத்தர் வந்து பாபா வந்து அழைச்சிட்டு போகிறாரு. சாய் அப்படின்னு சொன்னால் பாரசீக மொழியில் சுவாமி அப்படிங்கிற ஒரு பொருள், பாபா அப்படின்னா ஹிந்தியில் அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. இந்த ரெண்டையும் இணைச்சி சாய் பாபான்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த பேர் காலங்காலமாக இன்றைக்கி வரைக்கும் நிலச்சிருச்சு. சாய்பாபா சீரடியிலேயே வந்து தங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு செய்கிறாரு. சீரடியில் ஒரு பழமையான மசூதி ஒன்று இருக்குங்க. அதன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தை தன்னுடைய இடமாக செலக்ட் பண்ணிவிட்டு பாபா அங்கேயே அமர்ந்துடுறாரு. ஆனால் வேப்ப மரம் அப்படின்னாவே பேசிக்காகவே ஒரு கசப்பு சுவை, அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பாபா உட்கார்ந்ததுக்கப்புறம் அதனுடைய கசப்பு சுவை மாறி ஒரு இனிப்பு சுவையை கொடுத்ததாக மக்கள் வந்து சொல்கிறாங்க. சீரடி மக்கள் பாபா கிட்ட நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாபா சொல்கிறது, நானே அல்லாஹ், நானே சங்கரன், நானே கிருஷ்ணன், நானே ஹனுமன், நானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சாய்பாபா இந்த பூமியில் இறை அம்சம் கொண்டவராக அவதரிக்கிறார். சுமார் 12 ஆண்டு காலம் தன்னுடைய தவ வாழ்க்கையை ஒரு யோகியை போல் வாழ்ந்துட்டு இருக்கிறார் பாபா. அவருடைய தெய்வீக தன்மையை உணர்ந்தவங்க அவர் ஒரு பெரிய மகான், அவர் வந்து இறைவனுக்கு நிகரானவர், அவர் மிகப்பெரிய போற்றுதலுக்கு உரியவர்னு சொல்லி எல்லாருமே வணங்குறாங்க. சின்ன வயசுலேயே பாபாவை வந்து ஒரு இஸ்லாத்தில் உள்ளக்கூடிய ஒரு பெரியவர் ஒருவர் வளர்த்து வந்தார். அந்த பெரியவர் பாபா மேலே அளவு கடந்த ஒரு அன்பு வச்சுருக்காரு. பாபாவை விட்டு கொஞ்ச நேரம் கூட அவர் வந்து பிரிஞ்சிருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு காலத்தில் அந்த பெரியவர் பாபாவை தனியாக விட்டுட்டு அவர் இறந்துடுறாரு. ஆதரவில்லாத இருந்த சாய்பாபாவை அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் அழைச்சி வந்து கோபால் ராவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் தலைவர்கிட்ட அது ஒப்படைக்கிறாரு. இந்த ஒளி பொருந்திய கண்கள் மற்றும் தெய்வீக தன்மை கொண்ட சாய்பாபாவை கோபால்ராவ் அவர்கள் அவர் எடுத்து நேசித்து வளர்க்குறாரு. இந்த கோபால்ராவ் தேஷ்முக் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தா திருப்பதி வெங்கடாஜலபதியின் மீது ஒரு தீவிரமான பக்தி கொண்டவராக இருக்கிறார். இவர் வந்து அந்த ஊருக்கு மிகப்பெரிய ஞானியாக வாழ்ந்துட்டு வர்றாரு. இந்த நேரத்தில் குழந்தையாக வந்த அந்த பாபாவை பார்த்து ஞானி கோபால்ராவ், சின்ன பையனாக இருந்தாலுமே கோபால்ராவ் தேஷ்முக்கிற்கு பாபா அவர்கள் வெங்கடாஜலபதியே நேரில் வந்து நின்ன மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு வருது. பாபாவை வந்து தன்னோட பையன் மாதிரி பார்த்து வளர்த்தி அரவணைச்சி அவருக்கு நிறைய ஞானத்தை எல்லாம் சொல்லி கொடுத்து பாபாவுக்கு ஒரு ஞான குருவாக கூடவே வச்சுருக்காரு. ஆன்மீக குருவாக பாபாவும் கோபால்ராவ் தேஷ்முக்கை வந்து ஏற்றுக்கிறாரு. தீவிர ஏழுமலையான் பக்தராக, அதாவது வெங்கடாஜலபதியினுடைய பக்தராக இருந்தாலுமே பாபாவிற்கு ஒரு குரு அப்படிங்கிற அருளும் வெங்கடாஜலபதியினுடைய அருளும் கிடைச்சதா சந்தோஷப்படுறாரு. குருவும் சீடனும் ரொம்பவுமே அன்புடன் மதிப்புடன் மரியாதையுடன் இரண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப புகழாகவும் இருக்கிறாங்க அந்த ஊரில். இது எப்பவுமே ஒருத்தர் வளர்ந்தா ஒரு ஊரில் சில பேர்த்துக்கு பிடிக்காது. பாபாவும் கோபால்ராவும் தனியாக இருக்கும்போது பொறாமை கொண்ட ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா கல் எடுத்து அடிச்சிடுறாரு. அந்த கல் பாபானுடைய தலையில் படுது. தலையில் அடிபட்டதும் ரத்தம் வருது. அந்த கல் எடுத்து இட்டவன் அதோடு நிற்காம மறுபடியும் ஒரு கல் எடுத்து அடிக்கிறான். இது கண்ட கோபால் ராவ் என்ன செய்கிறாருன்னா, மறுபடியும் எங்கே கல் பாபா மேலே பட்டுருமோன்னு சொல்லி ஓடி பாபாவை மறைச்சி கட்டி பிடிச்சி நிற்கிறாரு. அந்த கல் அவர் கோபால் ராவ் மேலே பட்டு ரத்தம் கொட்டுது. என்னால் தான் உங்களுக்கு பிரச்சனை நடக்குது, என்னை தனியாக விடுங்க, நான் ஏதோ ஒரு பக்கம் மறுபடியும் போயிடுறேன்னு சொல்லிட்டு கோபால் ராவ் கிட்ட பாபா கேட்குறாரு. இதை கேட்டதும் ஞான குருவாக இருக்கக்கூடிய கோபால் ராவ் ரொம்பவுமே கலங்கி போயிடுறாரு. அதுக்கு பாபா, நீ மனம் வருத்தப்படாத, உன்னால் உலகத்துக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்க வேண்டியது இருக்குது. எனக்கோ வயசாயிருச்சு, நான் சீக்கிரம் இந்த பூமியை விட்டு நான் போயிடுவேன். ஸோ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, நான் இது வரைக்கும் பெற்ற தவ வாழ்வில் பெற்ற இறையருள் வரங்கள் அத்தனையுமே வந்து சக்தியாக வந்து நான் உனக்கு தார வாத்தி தரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம கர்ணன் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், கர்ணன் வந்து அந்த ரத்தத்தை எடுத்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தன்னுடைய தான தர்மங்களை தார வாத்து கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நாம் பார்த்துருப்போம். அதுபோல் பாப்பாட்ட சொல்கிறாரு, பக்கத்தில் ஏதாவது பசு இருந்தால் அங்கேருந்து பாலை வந்து கறந்து எடுத்துகிட்டு வா, என்னுடைய தான தர்மங்களை நான் உனக்கு தார வாத்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. பால் கறக்கிற மாதிரியான பசு அங்கே இல்லை. அங்கே வந்து ஒரு வேற ஒரு பசு வந்து இன்னொரு மாடு மேய்க்கிறதுக்காக ஒருத்தர் வந்து பசுவை கொண்டு, ஆனால் பால் கறக்காத ஒரு பசுவை வந்து அந்த பசுவுக்கு சொந்தக்காரரை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட போய் பாப்பா சொல்கிறாரு, ஐயா இந்த பசுவிலிருந்து எனக்கு கொஞ்சம் பால் கறந்து கொடுங்கன்னு சொல்கிறாரு. அவருக்கு சொல்கிறாரு, இன்னும் கன்று ஈனலைங்க, அதனால் வந்து பால் கறக்க முடியாதுன்னு சொல்கிறாரு அந்த பசுவுக்கு சொந்தக்காரர். இதை கேட்டதும் பாபா வந்து நிற்கல, அந்த பசுவையும் அந்த மாட்டுக்காரரையும் என்ன செய்கிறாருன்னா கூட்டிகிட்டு போய் நான் குருன்னு சொல்கிறாரு. கோபால் ராவ் தன்னுடைய ஞான குருவான கோபால் ராவ் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. தன்னுடைய ஞான குரு கோபால் ராவ் என்ன செய்கிறாருன்னா, அந்த பசுவோட மடியில் கையை வச்சதுமே என்ன ஆச்சரியம், பால் வந்து உடனே சுரக்க ஆரம்பிக்குது அந்த பசு. பாபா வந்து இந்த பாலை கொண்டு வந்து, பாபா அந்த பாலை வாங்கிட்டு வந்து அந்த பாலை வச்சு இந்த நொடி முதல் எமது எல்லா சக்திகளையும் குரு கிருபையும் பரிபூர்ணமாக மன நிறைவுடன் பாபாவிடம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை வந்து பாபா கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த அந்த கணமே பாபா வந்து கல்லடிப்பட்ட அந்த காயம் மறையுது. கல்லில் அடித்தவன் கீழே விழுந்து இறக்குறான். இதை கண்ட அவனோட தோழர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, பாபா கிட்டேயும் அவருடைய குருநாதர்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உயிர் பிச்சை கேட்குறாங்க. அது அவங்க பண்ண தப்பு, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை வந்து மன்னித்தருள வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனி எந்த சக்தியும் எங்கிட்ட இல்லை, ஆனால் எல்லா அருளையும் வந்து நீங்கள் பாபா கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி கோபால் ராவ் சொல்லிடுறாரு. பாபாவும் அவங்கள வந்து கனிவோடு பார்க்குறாரு. கனிவோடு பார்த்ததை மட்டும் இல்லாமல் தன்னுடைய கருணை பார்வையால் தன்னுடைய குருநாதனுடைய காலடிப்பட்ட மண்ணை எடுத்து இறந்து கிடந்தவன் மீது தூவுறாரு. என்ன ஒரு ஆச்சரியம்! இறந்து கிடந்தவன் உடனே வந்து உயிர் வந்து எழுந்து வந்துடுறான். எழுந்தவன் சும்மா இருக்கல, அப்படியே நெட்டு நெடுங்கடையாக விழுந்து பாபானுடைய கால்லையும் அவருடைய குருநாதர் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். ஐயா, தெரியாமல் நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கோபால்ராவ் தேஷ்முக் வெங்கடேச பெருமாளை நோக்கி தவ வாழ்வு இருக்க முடிவு செய்கிறாரு. அதுக்கு முன்னால், தன்னுடைய உயிர் பிரியறதுக்கு முன்னால், பாபாவை நீ மேற்கு திசையை நோக்கி நீ செல், அங்கே உனக்காக ஒரு ஊர் காத்திருக்கு, அங்கே போய் நீ உன்னுடைய வாழ்க்கையை வந்து மறுபடியும் தொடங்குன்னு சொல்லி பாபாவை அனுப்பிச்சி வைக்கிறாரு. அவருடைய ஆணைக்கு இணங்க பாபா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சீரடி கிராமத்தை வந்து சேர்றாரு. பாபானுடைய அருளாலும் கருணையினாலும் பல சீடர்கள் வந்து சீரடியில் உருவாகிறாங்க. அப்படி பாபாவை தன் குருவாக உருவாக்கி குருவருள் பெற்று சீரடியில் வந்து பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பல ஆண்டுகள் ஒரு யோகியை போல வாழ்ந்த பாபா பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாரு. தனது அற்புதமான இறை மகிமையால் நோயுற்றவர்களை நோயை குணமாக்குறாரு. பாபாவை சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம், ஒரு பரவச பக்தி பரவச நிலையில் இருக்க தொடங்குச்சு. பல ஞானிகள் வந்து பாபாவை சந்திக்கிறாங்க. பாபாவினுடைய அற்புதமான தெய்வீக தன்மையை அவங்களுக்கு தெரிஞ்சதோடு அவங்க பல வெளிநாடுகளுக்கு போய் வெளி உலகத்துக்கு அதை எடுத்து சொல்கிறாங்க. பாபா தான் தங்கியிருந்த துவாரகாமாயி அப்படின்னு சொல்லக்கூடிய மசூதியில் விளக்கு ஏற்றி வைப்பார். அவருக்கு உதவி செய்யும் விதமாக 2 எண்ணெய் வியாபாரிகள் தினமே வந்து விளக்குக்கு எண்ணெய் கொடுப்பாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, பாபா வந்து தெய்வீக தன்மை கொண்டவர், இறைவன் எல்லாம் சொல்கிறாங்க, இவரை நாமளும் சோதித்து பார்க்கலான்னு சொல்லி ஒரு நாள் விளக்குக்கு எண்ணெய் கொடுக்கறத நிறுத்திடுறாங்க. ஆனால் பாபா என்ன செய்கிறாருன்னா, தண்ணியை ஊற்றி அந்த விளக்கை எரிய வைக்கிறாரு. இந்த நிகழ்ச்சியினால் பாபானுடைய புகழ் மேலும் வந்து அந்த பகுதி முழுதும் பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு பரவ ஆரம்பிக்குது. பாபாவை தேடி பக்தர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ராதா கிருஷ்ணமாயி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மையார் பாபாவினுடைய இருப்பிடத்தை கவனிச்சத்தோடு பாபாவுக்கு உணவு சமைச்சும் கொடுத்துட்டு வந்தார். பாபாவை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் எல்லோருக்குமே வந்து வயிறார உணவை கொடுக்க பாபா தன்னுடைய கருணையினால் அந்த உணவை, சமைத்த உணவை எத்தனை பேர் வந்தாலும் சரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி உணவை வந்து பெருக்க வச்சிருவார். இந்த தெய்வீக மகிமை நிறைந்த பாப்பா குழந்தைகளுக்கு குழந்தையாகவும் பெரியவர்களுக்கு பெரியவராகவும் ஞானிகளுக்கு ஞானியாகவும் சிரிக்க சிரிக்க பேசி குழந்தைகளை மகிழ்விப்பவராகவும் இருக்கார். பாபாவுக்கு பஜனை பாடல் அப்படின்னா ரொம்பவுமே விருப்பம். எல்லாத்துக்கிட்டேயும் பாட்டு பாடி பஜனை பாட்டு பாடச் சொல்லி இவரும் பாடி நடனமாடி ஏழைகளுடைய துயரங்களை கண்டு மனம் பொறுக்காமல் அவங்களை வந்து சரி செஞ்சு அவங்களுடைய துயர் போக்கி ஒரு தாயை போல ஏழைகள்கிட்ட வாழ்ந்து வந்தவர் தான் சீரடி சாய்பாபா. தொழு நோயாளிகள் மீது அவருக்கு எண்ணற்ற இரக்கம் இருந்துச்சு. அவர்களை வந்து தன்னுடைய உடல்களை புண்களை தன் கையால் தொட்டு கழுவி அவர்களுக்கு பணிவிடை செய்து மருத்துவம் செய்து அந்த தொழு நோயாளிகளை முழு மனிதர்களாக நோயற்றவர்களாக மாற்றியதில் பாபாவினுடைய பங்கு மிகப்பெரியது. பாபா வந்து பல சாஸ்திரங்களை கற்று உணர்ந்திருந்தார். பகவத்கீதை, குரான் போன்ற ஸ்லோகங்களுக்கு மிக அற்புதமாக விளக்கங்கள் சொல்லி பண்டிதர்களை வியப்படைய செய்யக்கூடிய ஆற்றல் பாபாவுக்கு இருந்துச்சு. பாபா மதங்களை கடந்து நின்றார். துவாரகாமாயி மசூதியில் பாபா இருந்தார். மக்கள் அவரை சாய் மகாராஜ் அப்படின்னு சொல்லி செல்லமாக கூப்பிட்டாங்க. பாபா மக்களுக்கு கூறிய பொதுவான உபதேசம்னு பார்த்தா நிஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடியது. அது என்னென்னா நம்பிக்கை. எதுலேயும் நம்பிக்கையாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது. தன்னை தேடி வர நோயாளிகளுக்கு விபூதி கொடுத்தாரு. அந்த விபூதியை பிரசாதமாக கொடுத்து அந்த நோயை சரி பண்ணார், சரி செய்தார். அவர்களுக்கு நோய்களை நீக்கி வாழ்வில் பொறுமையும் நம்பிக்கையும் வளர்த்து விட்டவர் பகவான் ஸ்ரீ சீரடி சாய்பாபா அவர்கள். பக்தர்களுக்கு மட்டுமல்லாது அன்பர்களுக்கு நண்பர்களுக்கும் எப்போதும் துணையாக நின்றவர். துவாரகாமாயில் அப்போ பாபாவால் பற்ற வைத்து அன்னதானத்துக்காக எரிய விட்ட அந்த அடுப்பு இன்றைக்குமே அணையாமல் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வள்ளல் பெருமான் எப்படி ஞானசபை உருவாக்கி இன்றும் அணையா அடுப்பை வைத்து அன்னதானம் பரிமாறி கொண்டிருக்கிறாங்களே, அதே மாதிரி துவாரகாமாயில் அதே மாதிரி ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அந்த நெருப்பு குண்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட விபூதி தான் பக்தர்களுக்கு இன்றைக்கும் பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. பாபா தன்னோட பொன் உடலோடு இப்பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணிலடங்காத அற்புதங்கள் புரிந்தார். நாம் இன்ன வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தான் நாம் பார்த்துருந்தோம். ஆனால் இந்த வரலாற்றையெல்லாம் கடந்து மிகப்பெரிய அற்புதங்கள் வெளிவராமல் வெளிக்கொண்டு வராமல் நான் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அவ்வளவு பெரிய அற்புதங்களை நிகழ்த்தியவர் சீரடி சாய்பாபா அவர்கள். அவர் 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் நாள் தன்னுடைய ஸ்தூல உடலை விட்டு பிரிகிறாருங்க. விபூதி கொடுத்து உபதேசம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள் புரிந்தவர் திரு சீரடி சாய்பாபா. தான் மேலே சொன்னபடி தன் ஸ்தூல உடல் மறைந்த பின்னும் இன்றும் தன்னுடைய முழு உடலோடு மிகப்பெரிய மகானாக இன்றைக்கும் மக்கள் மனதில் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. வாழ்ந்து அருள் புரிந்தும் வருகிறார். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுடைய கண்களுக்கு அவர் மகானாக காட்சி அளிக்கிறார். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு அவனுடைய குறைகளை நீக்குகிறார். உண்மையான பக்தர்களுடைய பாவங்களை நீக்கி பாவம் நீக்கப்பட்டவர்கள் சீரடி பாபாவை வழிபடும் பேரும் கிடைக்கிறது. உலகம் முழுதும் இருந்து கூட்டம் கூட்டமாக சீரடி வந்து வழிபடும் பேரு மக்களுக்கு கிடைக்கிது. உலகம் முழுவதும் சாய்பாபாவுக்கு பக்தர்கள், மிகப்பெரிய பக்தர்கள், தொண்டர்கள்னு சொல்லி நிறைய பேர் பாபாவுக்காக இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாபானுடைய புகழ் வெளியுலகுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது அவருடைய புகழ் மேக்சிமம் தெரிய தெரிய நிறைய இடத்துல கோயில்கள் அமைக்கிறாங்க, வழிபாடுகள் நடத்துகிறாங்க, மக்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க, மக்களுக்கு தொண்டு செய்கிறாங்க. சாய்பாபா எதை கற்றுக் கொடுத்தாரோ அதை இன்றைக்கும் சாய்பாபாவுடைய பக்தர்கள், அன்பர்கள், தொண்டர்கள் இன்னுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அப்படிங்கிறது சாய்பாபா இன்றைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டுருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையை எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கிறாரு. இது ஒரு மகான் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதர்களோடு இருந்து இறைவனாக மாறி ஸ்தூல உடல் விட்டாலும் தன்னுடைய பக்தர்களுக்கு இன்னும் காட்சியளித்து உண்மையான பக்தர்களுடைய மனதில் நீங்காமல் இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய சீரடி சாய்பாபா அவர்கள். பாபானுடைய பெருமைகளை நாம் சொல்லிகிட்டே போகலாங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது ஒரு கதை இல்லைங்க, இது ஒரு சரித்திரம். இந்த சரித்திரத்தை சொல்கிறதுக்கு வெறும் 20 நிமிடம் போதுமா, ஒரு 15 நிமிடம் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அவருடைய மகிமை மிகப்பெரியது, அளப்பரியது. தர்மத்தையும் நம்பிக்கையும் பொறுமையும் போதித்த அந்த மகான் இன்னும் நிறைய மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இன்னும் நிறைய மக்களுடைய நம்பிக்கையில் பொறுமையில் வாழ்ந்து அவர்களையும் வளர வைக்க வேண்டும். மனதளவில் ஊனம் பெற்ற மனிதர்களுக்கு ஒரு மருந்தாக இருந்து அவனுடைய அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இருளை அகற்ற வேண்டும் சொல்லிட்டு நானும் பாபா கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவு சீரடி சாய்பாபானுடைய வரலாற்றை ஏதோ ஓரளவு உங்களுக்கு உணர வைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுருக்கேன். இந்த பதிவு ஓரளவு ஸ்ரீ சீரடி சாய்பாபானுடைய மகிமையை உங்களுக்கு உணர்வதற்கு உறுதுணையாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாபானுடைய தீவிர பக்தராக இருந்தால் நான் சொல்லாமல் விட்ட வரலாறை கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. பாபானுடைய இன்னும் பல அற்புதங்களை அடுத்த பதிவுகளில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் கண்டிப்பாக சந்திப்போம். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.